மலையிலிருந்து ஏழு மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் கூட கோவப்படாம நாங்கள் தாமதமாக வந்திருந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து கொண்டு இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எங்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, கடைசி கட்டத்திலே நம்மோடு நின்று நடக்கின்ற இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா தாய்மார்கள், பெரியோர்களுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, இளைஞர்களுக்கு முதல்ல நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு நல்லா தெரியுது, எனக்கு தெரியல.
சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா நேற்று திருச்சிக்கு வந்திருந்தார். நீங்க எல்லாம் கூட டிவியில பார்த்திருப்பீங்க. இருபதாயிரம் கோடி மதிப்புமிக்க திட்டங்களை தமிழர்களுடைய தமிழக மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்துவிட்டு திருச்சியிலிருந்து கிளம்பியிருக்கிறார். திருச்சியிலே மிகுந்த உற்சாகமான வரவேற்பு நம்முடைய பிரதமருக்கு. திருச்சி புதிய விமான நிலைய கட்டடத்தை ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவுல நம்முடைய பிரதமர் அவர்கள் கட்டி நம்முடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இருபதாயிரம் கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் நேற்று திருச்சியிலிருந்து ஆரம்பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சில நலத்திட்டங்கள் முடிவுக்கு வந்திருக்கிறது, மக்களுக்கு அர்ப்பணம் செய்திருக்கிறார். அதிலே ஒரு திட்டம் இந்த மாவட்டத்திற்கு சொந்தமான திட்டம். திருச்சியிலே அடிக்கல் நாட்டினார். நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய சேலம் மேக்னசைட் சந்திப்பு ஓமலூர் மேட்டூர் அணை பகுதிக்கான ரயில்வழி பாதையை இருவழி பாதையாக மாற்றக்கூடிய திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலம் மாவட்டத்திற்கும் ஒரு திட்டத்தை நேற்று திருச்சியில் கொடுத்துட்டு போயிருக்கிறார். நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னாங்க ஐயா, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பத்தாண்டுகள் இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை தமிழகத்திற்கு எவ்வளவு பணம் டெல்லியிலிருந்து கொடுத்தாங்களோ இன்னைக்கு இரண்டரை மடங்கு அதிகமாக நம்முடைய ஆட்சி கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னார். காங்கிரஸ் ஆட்சியில நூறு ரூபாய் கொடுத்திருக்கா கொடுத்திருந்தாங்கன்னா நம்முடைய ஆட்சியில இருநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம கொடுத்திருக்கோம். அதிலும் குறிப்பாக ரயில்வே துறைக்கு மூன்று மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். ரோடெல்லாம் பாக்குறீங்க, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய ரோட்டு பணிகள் ஏதோ இடத்துல நடக்குது. இரண்டரை மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். இது அனைத்தும் கூட பத்து வருடங்கள்ல நம்முடைய மோடி ஐயா ஆட்சியில தமிழகத்திற்கு சிறப்பாக நம்முடைய மத்திய அரசு நிதி அளித்திருக்கின்றோம் மட்டும் நம்முடைய பிரதமர் சொல்லிங்க. இன்னும் ஒரு படி மேல போனார். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரம், நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமையை பிரதமர் அவர்கள் சொன்னார்கள். உலகம் முழுவதுமே எடுத்துட்டு போயிருக்க பிரதமர் சொன்னார். பாராளுமன்றத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய செங்கோலாக இருக்கட்டும், நம்முடைய திருக்குறளுடைய அருமை பெருமையாக இருக்கட்டும், தமிழ் மொழியினுடைய சிறப்பாக இருக்கட்டும், போன இடத்துல எல்லாம் உங்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று பிரதமர் ரொம்ப அற்புதமா பேசினாங்க ஐயா.
அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நேற்று கலந்து கொண்டு விட்டு இன்று உங்களை பார்ப்பதற்காக ஏற்காட்டுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம், நம்பர் ஒன் மாநிலம், நம்பர் ஒன் மாநிலம் முதலமைச்சர் சொல்றாரு இல்லைங்களா ஐயா? நான் நம்பர் ஒன் மாநிலமா மாத்திர மாத்திர மாத்தி விட்டார், சொன்ன மாதிரியே மாத்தி விட்டார். கடன் வாங்குவதிலே நம்பர் ஒன் மாநிலமா மாத்தி விட்டார். எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய். இந்த கடனை நாம கட்டணும் அப்படின்னாங்க ஐயா, இன்னைக்கு தேதிப்படி எண்பத்தி ஏழு வருஷமா. எத்தனை வருஷம் ஐயா? அப்ப ஏழை மக்களுடைய குழந்தைகள் ஏழையாகத்தான் இருப்பாங்க. எப்படி ஐயா நடுத்தர குடும்பத்தை நோக்கி வர முடியும்? நீ கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி இலவசமா கொடுக்கணும் திமுக. இன்னைக்கு சென்னை வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஐயா. பாத்தீங்களா ஐயா? ஆறாயிரம் ரூபாய் நம்ம தாய்மார்கள் ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. உடனே திமுக காரன் போயிடுறான் போயிடுறான் இந்த ஆறாயிரம் ரூபாய் பணத்தை அப்படி நீட்டுங்க அப்படிங்கிறான். அந்த தாய்மாரும் பாவம் அந்த நோட்டை அப்படி எடுத்து காட்டுறான். உடனே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு எங்க தளபதி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க பாத்தியா? யோ, போன வருஷம் பாரதிய ஜனதா கட்சி திமுக காரங்களுக்கு சொல்றேங்க ஐயா, போன வருஷம் பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா ஒரே ஆண்டுல எட்டு லட்சம் கோடி ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கு அனுப்பியிருக்காரு. எட்டு லட்சம் கோடி ரூபாய் யாருக்கா தெரியுமாங்க ஐயா? சத்தம் இல்லாம செல்ஃபி எடுத்தோமா? விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருதுங்க ஐயா, தண்டோரா போட்டோமா? இதுவரை விவசாயிகளுக்கு பதினைந்து தவணையில இரண்டாயிரம் இரண்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு, தண்டோரா போட்டோமாங்க ஐயா? அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு சத்தம் இல்லாம உங்க கையில அட்டை இருக்கு, மோடி ஐயா தண்டோரா போட்டார். எங்களை பொறுத்தவங்க ஐயா, இந்த பணம் உங்கள் பணம், சத்தம் இல்லாம உங்களுக்கு கொடுக்கிறோம். ஒரு பட்டணை தட்டினா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து உட்காருது. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நீங்க வேலை செய்றீங்களா? சகோதர சகோதரி நீங்க இருக்கிறீங்க. வாரம் வாரம் நீங்க வேலை செஞ்சு முடிச்ச உடனே உங்க வங்கி கணக்குக்கு உங்க சம்பளம் வருதா இல்லையா நீங்க சொல்லுங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க சொல்லுங்க, வார வாரம் உங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்க வேலை செஞ்ச சம்பளம் வருதான்னு சொல்லுங்க. வருது. யார்ட்டையாச்சும் போய் கை கட்டி நீங்க நிக்கணுங்களா? யார்ட்டையாச்சும் கையெழுத்து வாங்கணுமா? யார்ட்டையாச்சும் கமிஷன் கொடுக்கணுமாங்க? எட்டு லட்சம் கோடி ரூபாய் சத்தம் இல்லாம உங்க வங்கி கணக்கு அனுப்பிச்சிருக்கோம். இவன் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இவன் பண்ற அலப்பறை இருக்குதுங்களே ஊரெல்லாம் போட்டு, அந்த ஆறாயிரமும் மத்திய அரசினுடைய பணம். இது எல்லாம் மாத்தணுங்கம்மா, இதெல்லாம் மாத்தணுங்க ஐயா. பொய் பேசுவதை மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்கிறான். இன்னைக்கு நம்ம கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில யாராச்சும் உங்க எம்பியை பார்த்திருக்கிறீங்களா? அல்லது உங்க எம்பி பேர் கரெக்டா தெரியுமா? உங்க எம்பி பேர் கரெக்டா சொன்னீங்கன்னா சாக்லேட் கொடுப்பேன். இங்க பாருங்க, சாக்லேட் வாங்க. அண்ணே, எம்பியே பார்க்காத ஒரு ஊருங்க நீங்க. கள்ளக்குறிச்சி எங்க இருக்கு? அந்த எம்பி எங்க இருக்கார்? ஏற்காடு எங்க இருக்கு?